So இப்படி இப்போ ஒரு வீடியோ போட்டதுனால ஃபேக்ட் செக் போட்டாங்க நம்ம மேலே, அவதூறு பரப்புறான்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் திட்டம் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி திருவள்ளூரில் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சார். தமிழக அரசின் வரலாற்று சிறப்பு மிக்க முன்னெடுப்பு, நல்ல விஷயந்தான், வரலாற்று சிறப்பு மிக்க முன்னெடுப்பு தான். அப்படியே அந்த TNPSC side கொஞ்சம் திரும்பினீங்கன்னா அந்த TNPSC தேர்வுகளின் கனவுகள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு, ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். மீண்டும் மீண்டும் TNPSC தேர்வு ஜென்ரல் இங்கிலீஷ், இந்த குரூப் 4 எக்ஸாமினேஷனில் ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாதுன்னு சொல்லி dmk ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் குரூப் 4ல் ஜென்ரல் இங்கிலீஷை தூக்கிட்டாங்க. குறைஞ்சது ஒவ்வொரு தேர்வுலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்சம் பேர் அப்ளை பண்ண முடியாமல் அவங்க வந்து வெளியில் போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 5000 பேர் குரூப் 4 செலக்ட் ஆகி போகிறாங்க அப்படின்னா 2019க்கு முன்னாடி 6000 பேர் போகிறாங்கன்னா குறைஞ்சது ஒரு 1500 2000 பேர் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. இன்றைக்கி இந்த 5 வருஷமாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இருண்ட காலம். இது வந்து ஒரு மக்கள் தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை செலக்ட் பண்ணதுக்கு உண்டான தண்டனையா, திமுக என்ற ஒரு அரசாங்கத்தை செலக்ட் பண்ணதுக்கு தண்டனையா ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 வருஷமாக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு பறிபோய் விட்டது. குரூப் 4 கனவு வந்து பார்த்திங்கன்னா செதஞ்சிருச்சு. அப்போ இப்போ வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கனவு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது TNPSC group 4 general English ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவு எங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் மறுபடியும் கொண்டு வாங்க அப்படிங்கிறது அவருடைய முக்கியமான ஒரு கனவாக இருக்கிறது. அடுத்து குரூப் 4 தேர்வு முறைகேடு சிபிஐ இனி விசாரிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக குரூப் 4 எக்ஸாமினேஷனில் நிறைய தப்பு தப்பாக கேட்ட உடனே திடீர்னு இந்த இதெல்லாம் சிபிஐ செய்தி இப்போ 2019 நடந்துச்சு. 2019 நடந்த அந்த எக்ஸாமினேஷன் முறைகேடை சிபிஐ விசாரிக்குன்னு சொன்னது 2025 தான். சொல்கிறதுக்கே 6 வருஷம் ஆச்சு. அப்போ 2016 நடந்தது எப்போ சொல்லுவீங்க, 12 நடந்தது எப்போ சொல்லுவீங்க? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறைகேடுகள் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு நபர் கமிட்டி வச்சு விசாரிக்கிறது, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லைன்னா அவங்க மேலே ஒரு குழு அமைத்து விசாரிக்கிறது, இதெல்லாம் போன முறை எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து TNPSC தேர்வர்களின் கனவு, வெளிப்படைத்தன்மை வேண்டும், முறையே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக TNPSC தேர்வர்களின் கனவாக இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெனரல் இங்கிலீஷ் கண்டிப்பாக வேணும், அது சொல்லியாச்சு. அப்புறம் தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு தொடர்ந்து இழைக்கப்படும் அநீதி, குரூப் 2A mains நீங்கள் லாஸ்ட் டைம் போட்டிருப்பீங்க. தமிழ் கேள்வி கஷ்டம், இங்கிலீஷ் கேள்வி ஈஸி. ஸோ அதனால தான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கனவு வந்து முதல்வர் நிறைவேற்றுவதற்கு முன்னாடி TNPSC ஒரு ஸ்டெப் எடுத்துருச்சு. லாங்குவேஜே கிடையாது மெயின்ஸில், நல்ல ஒரு முன்னெடுப்பு தான். லாங்குவேஜே கிடையாதுங்கிறது நல்ல ஒரு முன்னெடுப்பு. இருந்தாலும் வந்து அரசாங்கம் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அப்புறம் இது ரொம்ப முக்கியமாக விட்டாகவே விடாதாகவே இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குதுன்னே தெரியாமல் கேள்விகளை கேட்கறது, இந்த மாதிரி கேள்விகளையும் கேட்கக்கூடாது. பொது அறிவுன்னு சொல்லி கேட்பாங்க. பட் இருந்தாலும் இப்போ மாணவர்கள் இதுக்கு படிக்க தயாராகி விட்டார்கள். ஸோ வந்து ஒரு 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 சிலபஸ், ப்ரெஸ்கிரைப்டு சிலபஸ் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக. ஸோ அப்படி இருக்கும்போது அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்.
ஆங்கிலம் உள்ளே தமிழ் வெளியே. இது எங்கே? Group 2A mains. So Tamil ஆங்கிலம் ஈக்குவலாக இருக்கணும். இதுவும் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு கனவு. அப்புறம் வந்து டிஆர்பி தகுதி தேர்வு என்று சொல்லி, அதாவது நீங்கள் வந்து TNPSCயில் வந்து லாங்குவேஜ் எல்லாருமே படிப்பாங்க. அது போக வந்து டிஆர்பி, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, இனி அந்த போர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்பெஷலைஸ்டு ஏஜென்சிஸ், அவங்களாம் வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸு, ஸ்பெஷல் டாக்டர்ஸ் இருக்கிறவங்க. ஸோ அங்கே வந்து தமிழ் தகுதி தேர்வு தேவைதான், நம்ம இல்லைன்னு சொல்ல. அதுக்காக வந்து ஒரு லிமிட் இருக்குது. நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரலாறை கேட்குறாங்க. தமிழ் தகுதி தேர்வு தமிழ் தெரியுதா இல்லையா என்ன பண்ணணும் அப்படின்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அதுதான் தகுதி தேர்வு. ஒரு பேசேஜை கொடுத்து அதை வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது அதுதான். காம்ப்ரஹென்ஷன், நீங்கள் வந்து சிசேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் சிசேட்டு. அதில் காம்ப்ரஹென்ஷன் கேட்பாங்க, ஃபில் அப் the blanks கேட்பாங்க, அந்த மாதிரி. ஸோ இது மாதிரி நிறைய பேர் காலி பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தடுக்க வேண்டும். இது வந்து ஆசிரியர் தேர்வு எழுதுடைய கனவு. பொது ஆங்கிலம் வேண்டும். ஸோ இந்த வேளாண் பட்டதாரிகளை பொறுத்தளவு அவர்களுடைய கனவு என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற ஒரு எக்ஸாமினேஷனை நடத்திட்டு அதுக்கு உட்காந்து பசங்களை படிக்க வச்சு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணி இன்டர்வியூ கூப்பிடாமல் அப்புறம் கேஸ் அது இதுன்னு ஒரு 3 வருஷமாக ஒட்டு மொத்தமாக கடைசி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்டான ஒரு 50 அசிஸ்டன்ட் டைரக்டர் அக்ரிகல்ச்சர் உதவி வேளாண் இயக்குனர் டைரக்ட் போஸ்ட், அவங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, கடைசி வந்து எக்ஸாமே கேன்சல் பண்ணிட்டாங்க. நீங்கள் எக்ஸாமை கால்ஃபார் பண்ணி ஜனவரியில் கால்ஃபார் பண்ணி மே மாதம் நடத்தி அக்டோபரில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி அடுத்து பிப்ரவரியில் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி அடுத்து ஏப்ரல் மேலே ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணக்கூடிய சமயத்தில் எல்லாம் முடிச்சுட்டு எக்ஸாமினேஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த 3 வருஷம் இதுக்காக ஒரு வருஷம் உட்காந்து படிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களை வந்து அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது வந்து அவருடைய ஒரு கனவாக இங்கு இருக்கிறது. அப்புறம் ரொம்ப முக்கியமான கனவு ஆண்கள் இடஒதுக்கீடு. ஆண்கள் இடஒதுக்கீடு TNPSC prepare பண்ணக்கூடிய ஆண்களுக்கு மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கிறது ஆண்கள் இடஒதுக்கீடு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறத விட பெண்ணுக்கு ஆண் சமம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இன்றைக்கி வந்துருச்சு. பெண்களுக்கு அவ்வளோ திட்டங்கள், நல்ல திட்டங்கள் இருக்குது, நாங்கள் வரவேற்கிறோம். பட் ஆண்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது? டாஸ்மாக் அப்படிங்கிறது தான் இருக்குது. வேறு வழியில் இதை நம்ம சொல்லி தான் ஆகணும். என்னடா இப்படி சொல்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி இல்லை, இது வந்து உண்மையிலே நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ ஆண்களுடைய ஒரு ஒரு எவ்வளோ மார்க் எடுத்தாலும் ஆண்களுக்கு வேலை கிடைக்காது அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆண்களுக்கும் ஒரு முன்னுரிமை வேணும், வேறு வழி கிடையாது. 33 35 வருஷமாக பெண்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்கப்படும் பொழுது நார்மலாகவே 100க்கு 50 பேர் வராங்க, நல்லா படிக்கிறாங்க, வாய்ப்புகள் இருக்குது, வசதிகள் இருக்குது. இலவசமாக பஸ் விடுறதுனால இலவசமாக பஸ்ஸில் வந்து படிச்சுட்டு போகிறாங்க.
அவங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதுனால அந்த உதவித்தொகை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு இருக்குது. பட் ஆண்களுக்கு எதுவுமே இல்லை. ரொம்ப முக்கியமாக இது வந்து தேவை. இது வந்து அந்த ஜெண்டர், அந்த நம்ம சொல்லக்கூடிய ஆணுக்கு பெண் சமம், அந்த இருபாலரும் சமம், அந்த ஜெண்டர் இன்இக்வாலிட்டி அப்படிங்கிறது அட்மினிஸ்ட்ரேஷனில் மிக கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் இன் ஃபியூச்சரில். இது வந்து அரசாங்கம் எந்த அளவுக்கு இதை உணர்ந்து கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. ஜெண்டர் இன்இக்வாலிட்டி, ஆண் பெண்பால் சமநிலையற்ற தன்மை அரசாங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து மிக கடுமையான விளைவுகளை அது சந்திக்கும். போக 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 அது அப்படி தான் இருக்கும். உதாரணமாக சொல்கிறேனே, ஒரு அரசு மேல்நிலை பள்ளி இருக்குது. Mostly government school, government higher secondary ஸ்கூல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஹெச்எம்மாக இருக்கிறது பெண்கள் தான். ஹெச்எம்மாக இருக்கிறது பெண்கள் தான். அதுக்காக ஹெச்எம்மாக பெண்கள் சரியாக செயல்பட மாட்டார்களா அப்போல்லாம் சொல்லலை. அவங்க நல்லா வேலை பார்க்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு 11th 12th படிக்கிற பையன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஆண் ஒரு ஹெச்எம்மாக இருக்கிறதுக்கும் ஒரு பெண் ஹெச்எம்மாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. டு பி ஃப்ராங்க், உண்மையை சொல்லணும்னா அதுதான். ஒரு ஆண் ஒரு ஹெச்எம்மாக இருந்தால் அந்த பையன் பயப்படுவான். ஒரு பெண் ஹெச்எம்மாக இருக்கிறாங்கன்னா சரி ஒரு லேடி தானே அப்படிங்கிற ஒரு இந்த மனோபாவம் ஸ்கூலில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு இருக்குது, 11th 12th படிக்கிற பசங்களுக்கு. அப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஆண் ஒருத்தர் ஹெச்எம்மாக போட்டிங்கன்னா ஸ்கூலில் எல்லோரும் பயப்படுவாங்க. நீங்கள் வந்து காவலர் இதில் வந்து பெண்கள் அதிகமாக வரல, ஏன் வரல? பெண்கள் வந்து அந்த வேலை செட் ஆகாது. ஸோ அதனால் எந்தெந்த வேலைகள் வந்து பெண்களுக்கு செட் ஆகாதோ அதில் ஆண்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுங்க. இப்போ வந்து குரூப் 1 எக்ஸாமினேஷனில் கடைசி வரைக்கும் டிஎஸ்பி, விமன் டிஎஸ்பி காலியாகாமலே இருக்கும். அப்புறம் வேறு வழி இல்லாமல் தான் அதை எடுப்பாங்க. அந்த மாதிரி இடங்களில் ஆண்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. எல்லா இடங்களும் உங்களை நாங்கள் முன்னுரிமை கொடுக்க சொல்லலை. எந்தெந்த துறைகளை வந்து பெண்கள் எடுக்கிறதுக்கு தயங்குகிறார்களோ அந்த துறைகளில் வந்து ஆண்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுங்களேன். அப்போ என்ன ஆகுது, ஒரு விமன் டிஎஸ்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு எந்த வேலையும் கிடைக்கல, டிஎஸ்பி தான் கிடைக்கிது ஒரு விமனுக்கு அப்படின்னா அந்த கடைசி ரேங்க் எடுத்த, அதாவது அந்த டிஎஸ்பி போஸ்ட்டை கடைசியாக எடுத்த ஒரு விமனுக்கும் அந்த டிஎஸ்பி முதல்ல எடுத்த விமனுக்கும் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் நிறையா இருக்கும் ஒரு டிஎஸ்பி போஸ்ட்டுக்குள்ளேயே. அப்படி இருக்கும்போது பெண்கள் ஒரு சில வேலைகளை விரும்பவில்லை என்றால் அதற்கு ஆண்களுக்கு நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுக்கலாம், இடஒதுக்கீடு கூட கொடுக்கலாம். கொஞ்சம் படிப்படியாக ஆண்களும் மேலே வரணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கனவு ஆண்களுக்கு. இதை வந்து இந்த ஆளுங்கட்சி நிறைவேற்றுகிறதா இல்லைன்னா வேறு யாரும் வந்து நிறைவேற்றுறாங்க தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக கடுமையான அளவில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை தயவு செய்து ஆண்களின் கனவாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் இதே மாதிரி மீண்டும் ஒரு நிலைமையை கொண்டு வந்து விடக்கூடாது. AIADMK is better than DMK. இந்த பழைய வீடியோ தான் இது. குரூப் 4 வெறும் 2461 வேகன்சி, 5.5 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா last time group 4 first notification வரும்பொழுது வெறும் 2460. அதுக்கப்புறம் தான் படிப்படியாக கூட்டி கடைசி அவ்வளோ தூரம் ஒரு சண்டை போடாத குறையாக எல்லாரையும் ப்ரெஷரைஸ் பண்ணி வீடியோ போட்டு 4 பேரை பேச சொல்லி அது இதுன்னு கடைசி ஒரு 6000 கிட்ட வந்துச்சு. அது உண்மையிலே நல்ல விஷயந்தான். இப்போ ஒரு 2400லேருந்து 6000 வரதெல்லாம் பெரிய விஷயம். ஆனால் இந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து எதுவுமே சொல்லாமல் 10,000 போஸ்ட் ஃபில் பண்ணாங்க. ஸோ இப்போ எங்களுடைய கனவு அதுதான், 10,000 போஸ்ட் ஃபில் பண்ணுங்கள். குரூப் 4 எவ்ரி இயர் 10,000, 2026 10,000, 27 10,000, 28 10,000, 29 10,000, 30 10,000. ஸோ ஒட்டுமொத்தமாக 50,000.
இதை வந்து நாங்கள் கேட்கிறோம். இது எங்கள் கனவு. இது வந்து ஒட்டுமொத்த தேர்வர்களின் கனவு. அதிகப்படியான காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது ஒட்டுமொத்தமாக அனைத்து தேர்வர்களின் கனவாக இங்கு இருக்கிறது. தமிழ் மாணவர்கள் இது ஏற்கனவே பேசியாச்சு. இது ரொம்ப முக்கியமானது. வேல்யூஷன், விலை கொடுத்து வாங்கப்பட்டதா குரூப் 2 பதவிகள், இதெல்லாம் நம்ம முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறோம். இன்னும் அதோடைய சுவடு ஆறாமல் இருக்கிறது. ஸோ இப்படி இப்போ ஒரு வீடியோ போட்டதுனால ஃபேக்ட் செக் போட்டாங்க நம்ம மேலே, அவதூறு பரப்புறான்னு சொல்லி. என்ன அவதூறு பரப்பணும்? ஒருத்தர் 15க்கு 13 மார்க் போடுறாரு, இன்னொருத்தர் 0 மார்க் போடுறாரு. இதில் அவதூறுக்கு வேலையே கிடையாது. ஸோ இதனால் பாதிக்கப்பட்டவங்க குறைஞ்சது 2000 3000 பேர் இருக்காங்க. இது போன்று வேல்யூஷனில் வந்து தவறு நடக்காதபடி பார்த்துக்கொள்ள வேண்டும். அது எப்படி 0 போட முடியும்? கம்ப்யூட்டர் அதுவே எந்திரிச்சு போட்டுருமா? 0 போட்டுருமா? ஒருத்தர் 13 போடுமா, இன்னொரு 0, இன்னொருத்தர் வந்து 0 வந்து கம்ப்யூட்டர் அதுவே எந்திரிச்சு போட்டுருமா? அது எப்படி 0 போட முடியும்? இதெல்லாம் யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி தவறுகள் வேல்யூஷனில் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக், இந்த மாதிரி தவறுகள் இனிமேல் நடக்காத வண்ணம் அரசாங்கம், இதே போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் அரசாங்கம் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கனவாக இருக்கிறது. இது நம்ம வந்து சொல்கிறோம். இது ஒன்று. திடீர்னு ஒரு 400 போஸ்ட்டை நீக்கிறது, அப்போ வேலை கிடைக்காதா, ஏதாவது ஒரு வேலை கிடைச்சாலும் போவோம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கும்பொழுது திடீர்னு 400 போஸ்ட் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து நீக்கி விட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடாது. இதுவும் எங்களுடைய கனவாக சொல்கிறோம். TNPSC தேர்வரின் கனவாக இதையும் நாங்கள் பதிவு செய்கிறோம். அப்புறம் யூபிஎஸ்சி தமிழில் எழுதி ஐஏஎஸ் ஆகலாம், TNPSC வந்து ஆக முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 1ல் தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் 20%, 90 போஸ்ட் ஃபில் பண்ணாங்க. 20%னா 18 பேர் நினைக்கிறேன். அந்த 18 பேரில் ஒருத்தர் கூட தமிழில் எழுதி பாஸ் பண்ணலை. அப்போ தமிழில் எழுதி ஒரு டெப்டி கலெக்டர் ஆக முடியல, ஆனால் தமிழில் எழுதி யூபிஎஸ்சி ஆகுறாங்க. அந்த நிலைமை நீங்கள் என்றைக்கு கொண்டு வர போகிறீங்க? இன்றைக்கி ஒரு இது பார்த்தோம், அது என்னது, ஆகாஷ் பாஸ்கரனா அந்த அவர் பேர் என்ன, பராசக்தி, அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு பெர்மிஷன் கிடச்சா அவர் போடுறாரு, தமிழ் வெல்லும். எங்கே தமிழ் வந்துக்கிட்டு இருக்குது? இங்கே பாருங்கள், தமிழ் எழுதுன மார்க்கே போட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் தமிழ் வெல்லுங்கிறீங்க. ஸோ இதெல்லாம் தமிழ் எழுதக்கூடிய மாணவர்களும் கிடப்பார். என்றைக்கு தான் வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட் என்றைக்கு தான் வந்து குரூப் அண்ட் டெப்டி கலெக்டர் ஆகிறது? அப்போ தமிழ் எழுதினால்தான் தமிழ் மொழி இடஒதுக்கீடு, தமிழ் எழுதினால் மட்டுமே தமிழ் மொழி இடஒதுக்கீடு. இது வந்து தமிழில் எழுதுபவருடைய கனவாக இன்றும் இருக்கிறது. அவுட் ஆஃப் சிலபஸ் கேட்கக்கூடாது. சிலபஸ் எதுக்கு ஃப்ரேம் பண்ணுறீங்க? சிலபஸ் கூட அப்போ சிலபஸ் இல்லை, எது வேணாலும் கேட்கலாம், ஓப்பன் ஆன்சர் பண்ணிடுங்க. எல்லா புக்கையும் படிக்கிறோம், போகிறோம் வரோம். அவுட் ஆஃப் சிலபஸ், சிலபஸ் இல்லாத ஒரு கேள்வி, இல்லாத ஒரு கேள்விக்கு 553 பக்கம் படித்தா தான் அந்த கேள்வி ஆன்சர் எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் TNPSC இருந்துச்சு குரூப் 4. ஸோ அதனால் அந்த அவுட் ஆஃப் சிலபஸ் கேட்குறத குறைக்கணும் அப்படிங்கிறது TNPSC தேர்வரின் ஒரு கனவு.
இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் தேர்வு தமிழ் எழுதினால் மட்டுமே. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம நிறைய விஷயங்கள் எல்லாமே இடஒதுக்கீடு, தயவுசெய்து இடஒதுக்கீடு 40ஆக அதிகப்படுத்திடாதீங்க. ஓகே, அது உங்கள் விருப்பம். எங்களுக்கும் கொடுங்க, ஆண்களுக்கும் கொடுங்க. ஸோ இப்போ வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா TNPSC-யில் வந்து தேர்வர்களுடைய முக்கியமான கனவாக இருக்கிறது. முக்கியமாக ஜென்ரல் இங்கிலீஷ் வேணும். அண்ட் தமிழில் எழுதுனா மட்டுமே தமிழ் மொழி இடஒதுக்கீடு கொடுக்கணும். குரூப் 1 போன்ற தேர்வுகளில் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இருக்கக்கூடிய கேள்விகள், அப்ஜெக்டிவ் டைப் கேள்விகள் எதுவும் சமமாக இருக்கணும். வேல்யூவேஷன் ஒழுங்காக இருக்கணும். பழைய முறைகேடு வழக்குகள் எந்த வழக்குகளாக இருந்தாலும் உடனடியாக விசாரிக்கணும். இது போன்ற பல கனவுகள் TNPSC prepare பண்ணுறவங்க மத்தியில் இருக்குது. இது அரசாங்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நாங்கள் ஏன் சொல்கிறோம் என்றால், இன்று உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டதுனால TNPSC தேர்வர்களின் சார்பாக எங்கள் கனவுகள் என்னென்ன எல்லாமே சொல்லியிருக்கோம். அரசாங்கம் இதனை கவனத்தில் கொள்ளும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.